அடுத்து பேச வேண்டிய ஆளுமை யாருன்னு பார்த்தீங்கன்னா, முனைவர் பெ.பாரதி கௌரவ விரிவுரை விரிவுரையாளர், தமிழ்துறை, அரசு மகளிர் கலைக்கல்லூரி, கிருஷ்ணகிரியிலிருந்து வந்திருக்காங்க.
ஓகேம்மா.
அம்மா, உங்களுடைய பேச்சை கேட்குறக்கு நாங்கள் ரொம்ப ஆவலோடு இருந்தோம். என்னென்னா வந்துட்டு வந்துட்டு போயிட்டீங்க. இந்த முறை உங்களுடைய வாதத்தை கேட்குறக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் உங்களுடைய வாதத்தை எடுத்து வைக்கலாங்கம்மா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிமா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் திருவள்ளுவரின் திருக்குறளை அடியொற்றி நிறுவனர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பொன் மாலை பொழுதின் மாலை வழக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் ஐயா இருக்காங்க, பழனிசாமி ஐயா. ஆஹ் நல்லதொரு தீர்ப்பை வழங்குவார். பெயரிலேயே பழனியை தாங்கியிருக்கிறார் என்பதால் பழனிசாமி அல்லவா ஐயா. உம் ஏதேனும் தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும்.
இல்லைம்மா, சரியா பேசுங்க.
ஆஹ் அம்மா, இந்த குழுமத்துல நான் சில காலமா தான் பயணிக்கிறேன். ஆஹ் அம்மாவுடைய முகம் நான் மிகைக்காக சொல்லவில்லை, இன்று அன்றளந்த தாமரை ஒத்துதான் இருக்கிறது. அந்த வகையில் எங்களுடைய நிறுவன தலைவர் அம்மாவுக்கு ஓய்வு என்பதே இல்லை. ஓய்வறியா இந்த தாமரை பாத்தீங்கன்னா என்னைக்குமே பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்களோடு நாங்களும் பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆஹ் என்னுடைய தலை
நானே அவங்ககிட்ட கத்துக்கிறேன். எப்படி சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறத அம்மா தான் கத்துக்கிறேன். பேசுங்க.
அன்றளந்த தாமரை வந்து மாலையிலும் மலர்ந்திருக்கிறது. இன்று அல்லிதான் மலரும், எங்கள் தாமரை இரவிலும் மலர்ந்திருக்கிறது. ஆஹ் என்னுடைய தலைப்பு பாத்தீங்கன்னா தமிழர்கள் எப்படி வாழ்ந்தோம். எனக்கு வந்து எளிமையாக்கிட்டு போயிட்டாங்க. இதற்கு முன்னாடி பேசிய சகோதரி கோமதி பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே புட்டு புட்டு நடுவர் ஐயா சொன்ன மாதிரி எங்க அணிக்கு மிகவும் வலு சேர்த்து விட்டு சென்றுள்ளார். ஏனென்றால் எப்படி வாழ்ந்தோம் என்று சிந்தித்தால்தான் எப்படி வாழ்வோம் என்பதை செயல்படுத்த முடியும். ஆமா தானே நடுவர் ஐயா? ஆஹ் ஒரு கவிதை வரிகள்
அம்மா, இடையூறுக்கு மன்னிக்கவும் அம்மா. உங்களுடைய முகத்தை காண்பிச்சு பேச முடியுங்களா? உங்களுடைய ஃபேஸ் தெரிகிற மாதிரி.
ரொம்ப எனது இணைப்பும் சரியா கிடைக்கல. அடுத்த வாரத்துல இருந்து நான் முகத்தை காண்பிச்சு பேசுறேம்மா.
ஓகேம்மா, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ஆஹ்
நீங்கள் உங்கள் உரையை தொடரலாம்மா.
ஓகே. சிப்பியின் விரிசல் முத்து, பாறையின் விரிசல் சிலை, மேகத்தின் விரிசல் மழை, உதட்டின் விரிசல் புன்னகை, எண்ணத்தின் விரிசல் எழுத்து. அது போலத்தான் எப்படி வாழ்ந்தோம் என்று சிந்தித்தால்தான் எப்படி வாழ்வோம் என்பதை நம்மால் செயல்படுத்த முடியும் என்பதுதான் என்னுடைய வாதம் நடுவர் அவர்களே. ஏனென்றால் தமிழருடைய பண்பாட்டு பண்பாட்டு என்று எடுத்துக்கொண்டீர்களானால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் பார்த்தீர்கள் என்றால் நமக்கெல்லாம் ஒரு கட்டியத்தை கூறிவிட்டு சென்றுள்ளார். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்ப அமைப்பு பாத்தீங்கன்னா நம்ம பண்பாட்டுல அஹ் குடும்பங்கள் தாத்தா பாட்டி அம்மா அப்பா சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை என்ற உறவு முறையிலெல்லாம் இருந்தார்கள். இன்றைக்கு அந்த உறவு முறை இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது நடுவர் அவர்களே. அன்பு என்ற அந்த மூன்று எழுத்துல பாத்தீங்கன்னா இந்த உறவுகள் எல்லாம் பின்னி பிணைந்திருந்தன. ஆனால் அந்த உறவுகள் இன்றைக்கு இருக்கிறதா என்றால் அது பெரிய கேள்விக்குறிதான். பிள்ளைகளை நிந்திக்கும் பெற்றோர்கள், பெற்றோரை புறக்கணிக்கும் பிள்ளைகள் அப்படின்ட்டு நாம இப்ப சமுதாயத்துல இதை தான் நம்மளால பார்க்க முடியுது. முதியோர் இல்லங்கள் பெருகிவிட காரணம் என்ன? உறவுகளுடைய வரிசையில பெரியவர்கள் சிறியவர்களிடம் மரியாதை இல்லாம நடந்து கொள்வது. அந்த விரிசல்ல பாத்தீங்கன்னா ஆசிரியர் மாணவர் உறவு, ஆஹ் கணவன் மனைவி உறவு, தொழிலாளி முதலாளி உறவு, இந்த உறவுகளில் எல்லாம் கூட விரிசல் இருக்கிறது. தலைவன் தொண்டன், இந்த உறவுகள் எல்லாம் கூட நாம இதை தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஒரு காலத்துல அதாவது ஒரு பட்டிமன்றம் என்ற பொழுது ஒரு சில கருத்துக்களை முன்வைக்க நினைக்கின்றேன் நானு. பிள்ளைங்களை பத்தி சொல்லணும்னு நினைச்சா ஒரு காலத்துல குழந்தைகள் எனும் போது குருவுக்கு குருவை மதித்தார்கள். எத்தனை பேருக்கு தெரியும்னுட்டு தெரியாது நடுவர் அவர்கள், எல்லாரும் தெரிந்த கதையாகத்தான் இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே. இந்த ஸ்லோகத்திற்கு ஒரு கதை உண்டு. ஒரு குருவிடம் ஒரு மாணவன் சென்று சேர்ந்தான். அந்த குரு பாத்தீங்கன்னா தேவையான கல்விகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் ஜோதிட கலையும் கற்றுக் கொடுத்தார். அந்த குருகுலத்தில் அந்த பாடத்தை சில காலம் படித்து முடித்த பிறகு அவர்கள் வெளியேற வேண்டும். ஆனால் ஒரு சிஷ்யன் மட்டும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறினானாம். ஏன்னு எனக்கு தெரியும் குரு, நான் நீங்க எனக்கு வந்து ஜோடி ஜோதிடத்தை கத்து கொடுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நோய் உங்களுக்கு வந்து வரப்போகுது, உங்களை சேரப்போகுது, அதனால அந்த நேரத்துல உங்களுடன் நான் இருக்க வேண்டும், அதனால எல்லா மாணவர்களை போல நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்றாராம். அவருக்கு தொழுநோய். அதனால் தன்னுடைய குருவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக குருவோட இருக்கிறார். குருவோட காசிக்கு போறார். காசிக்கு போய் தேவையான பணிவிடைகள் எல்லாம் குருவுக்கு செய்கிறார். அப்பொழுது பாத்தீங்கன்னா இந்த மாணவனை சோதிப்பதற்காக மேலுலகத்திலிருந்து பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் வருகிறார்கள். மூவரும் அவரவருடைய ஆஹ் என்னென்ன செய்யணுமோ அந்த மாணவன் கிட்ட பேசி ஆஹ் உன்னுடைய குருவை விட்டு விலகிவிடு, உனக்கு இதை தருகிறோம் அதை தருகிறோம் என்று ஒருவர் பின் ஒருவராக அந்த மாணவனுக்கு வந்து காட்சி கொடுத்து கேட்கிறார்கள். அப்ப அந்த மாணவன் சொல்றான், இல்ல இல்ல, நீங்க மூவரும் வந்தாலும், பிரம்மா வந்தாலும் சரி, விஷ்ணு கேட்டாலும் சரி, சிவன் கேட்டாலும் சரி, என்னுடைய குரு தான் எனக்கு தலைமை. அதனால நீங்க ஏதாவது உனக்கு முக்தி தரணும், எனக்கு தர அந்த முக்தி வந்து என்னுடைய குருவுக்கு தாங்க, அவருடைய நோயை தீருங்கள். தன்னுடைய குருவாக்க அந்த சிஷ்யன் வந்து இறைவனிடம் கேட்டுக்கொண்டானாம். அப்போது அந்த மூவருமே காட்சி கொடுத்து என்ன செய்தார்கள் என்றால், உன்னுடைய குருவனுடைய நோயையும் நாங்கள் தீர்க்கிறோம், உன்னுடைய குருவுக்கு முக்தியும் தருகிறோம், உனக்கும் அதே பாக்கியத்தை நாங்கள் பிரசாதிக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப இந்த ஒரு ஒரு கதையை வந்து சொல்லி இந்த காலத்து மாணவர்கள், இந்த காலத்து மாணவர்கள் பாத்தீங்கன்னா பேசினா ஆசிரியருக்கு பயம், நாம கொம்பெடுக்குமோ இல்லையோ, அவன் என்ன பண்ணிடுறான், அவன் கத்தி எடுத்துறான்.
உண்மையா இல்லைங்களாம்மா? நடுவர் ஐயா சொல்லுங்க. இப்ப மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பயப்பட வேண்டியதா இருக்கு. எதுவும் பேச வாய் திறந்து பாடத்தை மட்டும்தான் எடுக்க வேண்டும். பாடத்தில் கூட ஏதாவது அறிவுரை என்றால் என்றால் அப்படியே தள்ளி வச்சுறாங்க. ஒரு சில நேரங்கள் ஒரு மணி நேரம் பாடத்தை எடுத்தால் அம்மா போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, போதும்மா இப்படி கூட சொல்றாங்க தைரியமா. ஒரு காலத்தில் ஆசிரியர்களிடம் நாங்கள் வாயை திறக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற மாணவர் சமுதாயத்தை பார்க்கின்ற போது அவர்கள் செய்கின்ற அந்த சேட்டைகளை வந்து எங்களால் காண முடியவில்லை. அப்ப குருவை மதித்தார்கள், தாய் தந்தையர்களை மதித்தார்கள். அந்த ஒரு பழக்கம் இருந்தது. அம்மா அப்பா என்ன சொல்லி தராங்களோ அதுதான். அவர்கள் கிழித்த கோட்டை தாண்டாத பிள்ளைகளாக இருந்தார்கள். அகத்தியர் என்ற ஒரு அழகான திரைப்பட பாடலில் அந்த இரண்டு வரிகளை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. முனிவரே வந்து தன்னிடத்தில் பேச நினைத்தாலும் என் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்துவிட்டு தான் நான் வருவேன் என்று ஆஹ் அந்த சிஷ்யன் சொல்றானாம். பாத்தீங்கன்னா அப்ப வந்து தாய் தந்தையர் மதித்தார்கள். இன்றைக்கு தாய் தந்தை மதிக்கிறார்களா? என் பிள்ளை கேட்க மாட்டேன்கிறான் என்று சொல்றாங்க. என் பிள்ளை ரொம்ப சேட்டை பண்றான், அவன் சொன்னதை வாங்கி கொடுத்தணும். ஒரு கடைக்கு கூட்டிட்டு போனா அது வேண்டாம், இந்த ஒரு ஒரு என்ன இந்த பாக்கெட்ல எல்லாம் அடைச்சு வைக்கிறாங்க பாத்தீங்களா தின்பண்டங்கள், அதில் வெறும் காற்று தான் இருக்கிறது. அது நீண்ட நாள் கெடாமல் இருப்பதற்காக எதை எதையோ அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் பயன்படுத்தி தான் அந்த பதார்த்தத்தை செய்கிறார்கள். அது வேண்டாம் என்றால் கூட அதற்கு தான் பிள்ளைகள் அடம் பிடிக்கிறார்கள், அதையே தான் பெற்றோர்களும் வாங்கி தருகிறார்கள். இதை நாம் கண்கூடாக பேருந்து நிலையத்திலோ இல்ல சமுதாயத்தில் ஆங்காங்க நாம இதை வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் ஆளாகிறோம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, என் பிள்ளைக்கு இதுதான் வேணும்ன்றான், வேண்டாம்னா கேட்கறது இல்ல, லாலிபப் வேணும்ன்றான், அந்த இது வேணும்ன்றான், மேகி சாப்பிடக்கூடாதுன்னா கூட அதுதான் விருப்பப்படுறாங்க. ஏன்னா அது பெற்றோர்களுக்கும் எளிமை. அது அதனால என்ன பண்றாங்க, அதை செஞ்சு கொடுத்துறாங்க. ஒரு உணவு பழக்கம் என்னும் போது கூட பாத்தீங்கன்னா பிள்ளைகளுடைய போக்குக்கு தான் நாம் செல்கிறோமே தவிர, அதனால் தான் சிறு வயதிலேயே நோய் நொடிக்கு ஆளாகிறார்கள். எல்லா பழக்கத்திலையுமே மதிக்கிறது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பெண்ணை ஒரு ஒரு சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா ஒரு தலைவி இருந்தா ஆஹ் தலைவன தலைவன் கிட்ட போன பிறகு தோழி கேட்கிறாளாம். சங்க இலக்கியத்தில் ஐங்குறு நூற்றில் ஒரு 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 சிறிய கதை இது. ஆஹ் நீ சென்ற ஊரில் நீர் கூட இல்லையாமே, எவ்வாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அவள் சொல்றாளாம், நீர் இல்லை என்றாலும் நிறைந்த அன்பு இருக்கிறது, கலங்கிய குட்டைதான், அந்த குட்டை நீரிலும் அந்த விலங்குகள் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கொன்று அன்பாக ஆஹ் சாப்பு அந்த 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 நீரை பருகுகின்ற காட்சியை பார்க்க முடிகிறது. அத்தகைய சிறப்புமிக்க ஊரில் நான் வசித்துக் கொண்டிருக்கிறேன். அங்கு தன்னுடைய வறுமை நிலையை கூட செழுமையாக சொன்னவள் தான் தலைவி. தமிழர் பண்பாட்டில் நாம இதான் பார்க்கும் பொழுது இப்ப அந்த மாதிரி நடக்குதா? நம் கையில் இருக்கின்ற ஒரு அலைபேசி வைத்துக் கொண்டு அங்கிருந்து அம்மா வீட்டுக்கு வந்தவனே பத்து முறை போனு அங்க அனுப்பி வைத்தார்கள் என்றால் அங்க எதையுமே திரும்ப வந்து பெண்ணானவள் சொல்ல மாட்டாள்.
தலைவன் தலைவிக்கு ஊடல் என்றால் கூட மற்றவர்கள் ஊடல் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது, அவர்கள் இருவர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வாக அது இருந்தது. அந்த பண்பாட்டை காத்தனர். அந்த பண்பாடு இருக்கிறதா? குடும்பங்கள் சிதைவதற்கு காரணம் பாத்தீங்கன்னா தாய் தந்தையர்களுடைய அந்த மன பொருத்தம் இல்லாமல் ஒரு புரிதம் இல்லாத நிலைதான் என்று சொல்ல வேண்டும். அந்த இருவருக்கும் ஒரு புரிதல் என்பது இருந்தால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும், பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், வரும் தலைமுறையும் நன்றாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து நடுவர் அவர்களே. ஏன்னா அந்த குடும்பத்தை தலைவி பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த காலத்துல வந்து ஒரு திருமண முறை கூட பாத்தீங்கன்னா காதலித்தால் கூட அந்த காதல் என்பது கண்டிப்பாக பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் சம்மதத்துடன் நிறைவேற்றக்கூடிய ஒரு திருமணமாகத்தான் இருந்தது. தோழியானவள் என்ன செய்வாள் என்றால் அந்த தாய் வீட்டில் சம்மதத்தை பெறுவாள். அது வரைக்கும் அவங்க வந்து அந்த அந்த காதல காதலிப்பவர்கள் பாத்தீங்கன்னா இருவரும் மனமுத்து காத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலயுமே அப்ப பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், ஆஹ் கணவன் மனைவி, பெற்றோர்களை மதிப்பது, ஏன் முதியோர் இல்லங்கள் பெருகிவிட்டன? இன்னைக்கு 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 ஒரு சம்பவம் நடுவர் அவர்களே. மாலை வந்து நான் வந்து துணியை வந்து அயன் பண்ணிட்டு வரத்துக்கு போனேன். ஆஹ் அந்த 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 வேலை செய்யக்கூடிய மாணவன் அந்த அந்த குடும்பம் தான். ஆனா அவங்க அம்மா எதுக்கோ என்ன அடிடா பரவாயில்ல, என்னடா அம்மா அடிச்சுவியாடா, அடிடா பரவாயில்ல, ஐயோ ஏம்மா நான் உன்னை அடிச்சு அந்த பாவத்தை நான் வாங்கிக்கணுமா அப்படின்னு சொல்றான். அப்ப ஒரு சிறிய சலவை தொழில் செய்யக்கூடிய அவர்களிடம் அந்த பையனுக்கு கூட அந்த தாய் தந்தையர்கள் நல்ல பண்பை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம தமிழர் பண்பாடு பாத்தீங்கன்னா சிறந்த பண்பாடு நடுவர் அவர்களே. அந்த முறைய முறைய வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம சொல்லி கொடுத்து வாழணும். எப்படி வாழ்ந்தோம் என்று கற்றுக் கொடுத்தால்தான் எப்படி வாழ்வோம் என்று நம்ம வந்து நம் வாழ்க்கையை நாம் செழுமையாக ஆக்கிக் கொள்ள முடியும். நம்மளுடைய ஆஹ் நம்மளுடைய பிளஸ் எது மைனஸ் எது நமக்கு தெரியணும் இல்லையா? ஒரு சின்ன விஷயம், விருந்தோம்பலில் கூட பாத்தீங்கன்னா ஒரு முறையை கடைபிடித்திருந்தார்கள். கண்ணகி இருந்தார், எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பா. ஆனா இந்த நிலைமை வந்தாலும் நாம செழுமையாய் வாழலாம் என்று தன் காலில் இருந்த ஒற்றை கார் சிலம்பை வந்து என்ன செய்தாள் என்றால் கோவலன் இடத்தில் கழற்றி கொடுத்தாள். இதை வைத்து நாம் செழிப்பாக வாழ்வோம், வாழ்ந்ததை விட்டு விடுவோம், இனி சிறப்பாக வாழ்வோம். அப்ப வாழ்ந்ததை நினைத்தால்தான் வாழ முடியும். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும், இல்லாமல் என்ன வரும்? இப்ப எப்படி வாழ்ந்தோன்னு நம்ம நினைச்சாதான் சிறப்பான ஒரு வாழ்க்கையை சமுதாயமும் சரி ஒரு குடும்பமும் சரி அமைத்து கொள்ள முடியும். நிரம்ப கருத்துக்கள் இருக்கின்றன. அது விவாத மேடையாகவோ கருத்தரங்கமாகவோ அமைந்து விடக்கூடாது என்பதற்காக எப்படி வாழ்ந்தோம் என்பதை நாம் நினைத்து நினைவில் கொண்டு வாழ்வதற்கான ஒரு செயல்பாட்டை நாம் செய்தால் நம் வாழ்க்கை சிறப்பாகும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி அம்மா.
நன்றி நன்றி அம்மா. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசுனீங்கம்மா, ரொம்ப நன்றி. ஐயா சொல்லுங்க ஐயா, நம்ம அம்மா வந்து எப்படி பேசுனாங்கன்னு. இன்னொரு விஷயம், அம்மா வந்து ஆன்மீக சொற்பொழிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அம்மா வந்து நமக்கு ரொம்ப சிறப்பான வகையில் இன்றைய த தின தலைப்புக்கான தலைப்புக்கான அத்தனை செய்திகளையுமே ரொம்ப அழகாக கூறினாங்க ஐயா.
அதுதான்
சொல்லுங்க ஐயா, எப்படி பேசுனாங்கன்னு.
என்ன காரணம்னா பேர்லயே பாரதி இருக்காரு.
ஒரே நிமிடம், ஒரே ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் ஐயா, ஆஹ் ஒரே ஒரு நிமிஷம்.
வாங்க.
நீங்க ஆன்மீகம் போது நான் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஒரு தலைவி ஆஹ் கணவனுக்கும் மனைவிக்கும் ஆஹ் நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லக்கூடாது நீங்க சொன்னதுக்காக என்ன சொல்றேன். மனையறம் காத்த பண்பு என்று ஒன்று இருந்தது. அந்த பண்பில் தலை சிறந்தவராக, தலை தலை சிறந்த கணவன் மனைவியாக திருநீலகண்ட நாயனாரும் அவருடைய மனைவியும் வாழ்ந்து காட்டினார்கள். முதுமை வயது வரை அவர்கள் இருவருக்கும் இருந்த அந்த ஊடலை அந்த அந்த சமுதாயத்திற்கு அங்கிருந்த மக்களுக்கு தெரியாது. இவன் வந்து சோதித்து ஒரு ஒரு மண்மோட்டை கொடுத்து சோதித்து அதன் பின்னர் என்ன செய்தார் என்றால், அப்பவும் நான் கையை பிடிக்க மாட்டேன், அந்த வடிவேலு டைலாக் மாதிரி என்னத்தை கையை பிடிச்சேன்ற மாதிரி கைகளை பிடிக்க மாட்டேன் என்று சொல்ல, இல்ல இல்ல பொய் சாட்சி சொல்ற நீ போது ஒரு ஒரு நீண்ட நெடிய கொம்பை வைத்துக் கொண்டு அந்த முனை கொம்பை மனைவியும் கணவனும் பிடித்து கொண்டு நீரில் மூழ்கி அவர்கள் வந்து தங்களுடைய மெய்மையை நிரூபித்தார்கள். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இருந்த ஒரு ஊடலை வந்து தெரியப்படுத்தாமலே வாழ்ந்த ஒரு பண்போடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் இன்றைய தலைமுறைக்கு அத்தகைய பண்பை நாம் எடுத்து கூற வேண்டும். அப்பொழுதுதான் பல குடும்பங்கள் அந்த உறவுகளோடு சந்தோஷமாக இருக்க முடியுமா? நீங்க ஆன்மீக சொற்பொழிவாளர்ன்றதுக்காகவே நான் இதை அதாவது சொல்லணும், நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். அந்த அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு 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 ரெண்டே ரெண்டே ரெண்டு வரி. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்ந்திட வேண்டுகிறேன், அத்தனை பிறவிகளிலும் இத்தனை உறவுகள் எனக்கு வேண்டும் என்று ஒரு ஒரு திரைப்பட பாடல் தான். இத்தனை உறவுகள், அந்த உறவுகள்ல பாத்தீங்கன்னா கணவன், கணவனுடைய தம்பி, கணவனுடைய தங்கச்சி, மாமியார், மாமனார், கணவனுடைய தோழியை தோழனை கூட பாத்தீங்கன்னா எனக்கு இத்தகைய உறவும் எனக்கு வேண்டும் என்று அவள் பாடியிருப்பாள். அதாவது வறுமையா இருந்தா கூட பரவாயில்ல, செழுமையான இத்தனை உறவுகளோடும் இணைந்து ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் பூந்தோட்டம் அம்மா. பூந்தோட்டமான இருந்த அந்த தமிழர் பண்பாட்டை நாம் இன்று பாலைவனமாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த பாலைவனம் அல்லாமல் மீண்டும் அந்த சோலைக்கு மாற வேண்டும் என்றால் நம்முடைய பண்பாட்டை எப்பொழுதுமே நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி வாழ்ந்தோம் என்பதை நினைவில் அசை போட்டுக் கொண்டிருந்தால்தான் நாம் நம் வாழ்வானது சிறப்பாக செம்மையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நடுவில் இணைந்து மற்றொரு கருத்தை கூறியதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகள்.
மிகவும் அருமை.
நன்றி அம்மா, நன்றி அம்மா.
ஏன்னா பேர்லயே பாரதி இருக்கு பாருங்க, அது அப்படியே மழையா கொட்டுது, வேற ஒண்ணுமே கிடையாது. பாரதி சொல்றாரு பாருங்க, ஒற்றை குடும்பம் தனிலே பொருள் ஓங்க வளர்ப்பவன் தந்தை, மற்ற கர்மங்கள் செய்தே மனை வாழ்ந்திடச் செய்பவர் அன்னை. அன்னைக்கே சொல்லிட்டார் பாரதி, இப்படித்தான் இருக்கணும் குடும்பம்.
தலைவனுக்கு என்ன வேலை, தலைவிக்கு என்ன வேலை எல்லாம் கரெக்டா சொல்லிட்டாரு. இதுதான் இப்படிதான் நடந்தா குடும்பம் நடக்கும். புரட்சி முன்னேற்றம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட வாழ்க்கை சூழல் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய இலக்கியங்கள் சொல்லிக் கொடுக்க கொடுக்கின்றன. யாதும் ஊரே யாவரும் கேளீர், எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும், இது எல்லாத்தையும் இழந்து வருகின்றோம். எல்லாவற்றிலுமே நம்ம எல்லா தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்றோம். அதனால்தான் இந்த வாழ்க்கை இன்று இத்தனை சிக்கல்களை சந்திக்கின்றோம் என்று பழம் பெருமைகளை பாரதியம்மா வந்து மிக அருமையா சொன்னாங்க. ரொம்ப சிறப்புமா, ரொம்ப சிறப்புமா. அடுத்த முறை வந்து நீங்க வேற தலைப்புல நிறைய பேசுங்க. வாய்ப்புக்கு நன்றி. வந்து மிகவும் அழகு. வாங்க, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க ஐயா, நான் தான் நன்றி கூறணும்.
நன்றி அம்மா, ரொம்ப நன்றி. நீங்கள் இணைப்பில் வந்து பேசுனதுக்கு நாங்கள் தான் நன்றி கூறணும். நன்றி அம்மா. இனி அடுத்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் நம்மளுடைய தளத்தில் நடக்கக்கூடிய பதிவுகளில் பங்கு பெறணும்னு கேட்டுக்கிறோம்மா.